வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு gudimangalam ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா 15 அடி அகலம் மண் ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒட்டின மாதிரிக்கே லொக்கேட் ஆகிருக்குங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 4.25 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 ஏக்கரும் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வடகிழக்கு சரிவாக வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு இழுத்த மாதிரிக்கு நல்லா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. Veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பப்பாளி இந்த மாதிரி பயிர் வகைகள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. மிக மிக குறைந்த விலையில் இந்த லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா நடந்து வர்ற தூரத்துலேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 4 ஏக்கர் 25 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வாங்கிக்கலாங்க. குடிமங்கலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோட்டில் 10 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் 70 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா 100% வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 22 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ரோட்டில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க.
நல்ல ஒரு மண் வளம் நீர் வளம் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 4 ஏக்கர் 25 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 30 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டவர் லைனோ பாறைகளோ எதுவுமே உள்ளே இல்லைங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.